அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் பார்த்துருந்தோம். பொது தமிழில் பகுதி ஆ, முதல் பகுதி பார்ட் ஏ வந்து இலக்கணம். அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பகுதிகள் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது பக்கங்கள் இருக்குது மெட்டீரியல். நாம் ப்ரிப்பேர் பண்ண அந்த மெட்டீரியல் நம்மளுடைய தேர்வர்களுக்கு நண்பர்களுக்காக இரநூறு ரூபாய்க்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படும் தேர்வர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அதில் அமௌண்ட் அனுப்பிட்டு உங்களுக்கு நான் மெட்டீரியல் அனுப்புகிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம பகுதி ஆ முடிஞ்சதுக்கு பிறகு பகுதி ஆ பார்ட் பி வந்து இலக்கியம் பார்க்க இருக்கிறோம். அந்த இலக்கியத்தில் என்னென்ன பாடப்பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்டு அடுத்த காணொலியில் அதை நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கலாம். அப்போ இந்த தேர்வானது சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த இது டிஎன்பிஎஸ்சிக்கும் பயன்படுது, டெட்டுக்கு பயன்படுது, பிஜிடிஆர்பிக்கும் தேவைப்படும். அடுத்ததாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு தேவைப்படுது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தமிழ் தகுதி தேர்வு, இந்த தேர்வுகளுக்கு எல்லாமே இந்த பாடத்திட்டம் பயன்படுது. அதனால டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த பின்வரும் எந்தெந்த பாட தேர்வாக இருந்தாலும் அவங்களும் என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பகுதி ஆ மாற்றணும். பகுதி ஆ என்ன பார்க்க போகிறோம், இலக்கணம் பார்த்து முடிச்சிட்டோம். இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்முடைய தலைப்பு பகுதி ஆ பாருங்க. பகுதி ஆ அப்படிங்கிறது என்ன, இலக்கியம் தான் பார்க்க போகிறோம், இலக்கணம் இல்லை. இலக்கணம் ஏற்கனவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ இந்த இலக்கியத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்கு? முதலில் திருக்குறள் தொடர்பான செய்திகள். திருக்குறள் அகரம் முதல் நகரம் வரை, அகரத்தில் ஆரம்பித்து நகரத்தில் முடியும் அப்படின்னு சொல்றது போல இப்ப திருக்குறள்ல நம்ம எல்லா செய்திகளும் தெரிஞ்சிருக்கணும். அது கூட பத்தொன்பது அதிகாரங்கள் மட்டுமே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நூத்தி தொண்ணூறு திருக்குறள்கள் முழுவதுமாக படித்து அதனுடைய பொருள், அதற்கு வந்துள்ள அணி, இது போன்ற எல்லா தகவலையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது என்னென்ன பத்தொன்பது அதிகாரம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்புடைமை, பண்புடைமை எல்லாம் உடைமை வரும், நாம் அந்த வார்த்தையை தவிர்த்து எழுதியிருப்போம். அன்புடைமை, பண்புடைமை, கல்வி, கேள்வி, அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல் வகை, வினை திட்பம், இனியவை கூறல் அப்படின்ட்டு ஒரு பத்தொன்பது அதிகாரங்கள் மட்டுமே நாம திருக்குறள்ல பார்க்க இருக்கிறோம்.
இரண்டாவதாக அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்புல நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரி கடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இது தவிர பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இதுல விடுபட்ட செய்திகளை கூடுதலாகவும் பார்ப்போம். அப்ப இது அறநூல்கள் இரண்டாவதாக உள்ள தலைப்பு. மூன்றாவதாக கம்பராமாயணம், ராவண காவியம், பாவகை சிறந்த தொடர்கள். இந்த ரெண்டு நூல்லையும் இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்க்கிறோம். கம்பராமாயணம், ராவண காவியத்தில் உள்ள பாவகை சிறந்த தொடர்களை பார்க்க இருக்கிறோம். நான்காவதாக புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, பதிற்று பத்து சாரி பத்து பாட்டு, எட்டு தொகை நூல்களில் சொல்லியுள்ள பிற செய்திகள். பர்டிகுலராக மேலே சொன்ன நூல்கள் குறிப்பாக பார்க்குறோம். அதில் தராத பிற தகவல்களை வந்து நம்ம பத்து பாட்டு எட்டு தொகையில பார்க்க இருக்க போகிறோம். ஐந்தாவதாக சிலப்பதிகாரம், மணிமேகலை இவற்றுடன் ஐம்பெரும் ஐஞ்சிரும் காப்பியங்களும் வந்துடும். குறிப்பாக பார்க்கக்கூடியது சிலப்பதிகாரம், மணிமேகலையுடன் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள். ஆறாவதாக பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் இந்த தலைப்பில் உள்ள பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். ஏழாவதாக சிற்றிலக்கியங்கள். இது என்னென்ன அப்படின்னா திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, குமாரசாமி பிள்ளைத்தமிழ், ராஜராஜ சோழன் உலா, இவை எல்லாமே சிற்றிலக்கியங்களில் வரக்கூடிய பாடத்தலைப்புகள். எட்டாவதாக மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகளை எட்டாவது பகுதியில் காண இருக்கிறோம். ஒன்பதாவது பகுதியில் நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் ஒன்பதாவது பகுதியில். கடைசியாக பத்தாவது பகுதியில் பார்க்க இருப்பது சமய முன்னோடிகள். யார் யாரை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை, உமறு புலவர் இவங்களுடைய அனைத்து செய்திகளையும் நம்ம பத்தாவது பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த பகுதி ஆவில் இலக்கியத்தில் நாம கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைப்புகளில் என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் நாம இந்த திருக்குறளிலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு தலைப்பாக பா காணலாம்.